நண்பர்களே, அதாவது நாங்கள் ஒரு இடத்த ஒரு இடத்த போய் அடையணுமெண்டா, குயிக்காக போய் அடையணுமெண்டா, நாங்கள் எதில் போகிறதுன்ற பொறுத்து தான் இருக்குது. நாங்கள் வண்டியில் போகணுமெண்டா எங்களுக்கு நேரம் எடுக்கும். அதாவது மோட்டார் பைக்கோ சைக்கிளோ எதில் போகணும், இல்லாட்டி காரில் போகணுமா, எதில் போனால் அந்த இடத்த நாங்கள் வேலைக்கு போய் அடைவோம்ன்றதை நீங்கள் முதலே முடிவு கட்டினீங்களா இருந்தால் உங்களோட வாழ்க்கையும் தெளிவாக இருக்குது. ஆம், இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு எந்த கதையை நம்பி நீங்கள் ஏமாறக்கூடாது. அப்படி ஏமாந்து பணம் பறி போனால் அதற்கு நான் பொறுப்பில்லை என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோக்குள்ளே போவோம். அதாவது பிட்காயின்ஸ் உங்களை எல்லாருக்கும் தெரியும். நான் பல வருடங்களாக அதோட மெனக்கட்டு கொண்டிருக்கிறேன். அதால் அது பற்றியான வீடியோக்களும் பலதை போட்டிருக்கிறேன். நான் இரண்டு ஒய்ரோவில் இருந்து இப்போ பார்த்தா ஒரு லட்சம் டாலரில் வந்து நிற்கிது பிட்காயின்ஸ். ஸோ விட்டுட்டோம் என்று நினைக்கப்படாது. ஆனால் இன்னும் பிடிக்கலாம் என்றதை நாங்கள் மனதில் நினைப்போம். நிச்சயமாக அங்கே ஒரு தினம் ஒன்றும் விட்டுட்டு போக போகிறதும் இல்லை, கொண்டு போக போகிறதும் இல்லை. எல்லாம் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போனால் ஒரு முதலாளி தான் அதால் முன்னுக்கு வர வழியை நாங்கள் அதை அன்றாட கூலியாக நின்று அதை சாப்பிட்டுட்டு அதோட சரி. ஆனால் நாங்கள் ஏதேனும் ஒரு ஒரு ஏதேனும் ஒரு தொழிலோ ஏதேனும் ஒரு சொந்த தொழிலையோ முயற்சியோ செய்தால் மட்டும்தான் நாங்கள் அதை முதலாளியாக முடியும். நாங்களும் அதில் பெரிய அளவில் பணம் காண முடியும். அல்லாட்டி நாங்கள் முதலீடு செய்கிறேன்டா, ஒரு பணத்தை எங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை முதலீடு செய்கிறேன்டா, அது உண்மையை சொல்ல போனால் முதலாவது நாங்கள் முதலீடு செய்கிறேன்டா நிலத்தில் முதலீடு செய்யலாம். ஒரு காணியை வாங்கி விடலாம். காணி எப்பவும் வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாட்டி தங்கம், நகை, நகையை வாங்கி விடலாம். அதுக்கு அடுத்ததை நான் ஒரு அதாவது நான் அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் சொன்னதுக்காக நீங்கள் வாங்கிட்டு ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அதுக்கு அடுத்தது பிட்காயின்ஸ். அந்த பிட்காயின்ஸை நாங்கள் வாங்கி விட்ட மாதிரி இருந்தால் அந்த பிட்காயின்ஸு எப்பவும் மேலே நோக்கி போய்கொண்டிருக்கும். தயவு செய்து கொண்ட காசை கொண்டு சும்மா பேங்கில் போட்டுட்டு பார்த்து கொண்டிருக்காங்க. அதில் ஒற்று பிரயோஜனமும் இல்லை. ஸோ இதே ஒன்றை செய்து போட்டு பார்த்துருங்க. அதாவது உங்களுக்கு தேவையில்லா பணத்தை, அதாவது தேவையில்லா மீன் உங்களுக்கு அதிக பணம் இருக்கும் பட்சத்தில் இந்த இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதாவது இன்றைக்கு பிட்காயின்ஸை பார்த்தீங்களா இருந்தால் பிட்காயின்ஸ் ஒரு லட்சம் போயிருக்கு. அப்போ ஒரு லட்சம் டாலருக்கு பிட்காயின்ஸ் வருமன்றதை நான் ஒரு காலத்தில் கனவுல கண்டேன். வருமா நம்பிக்கை இல்லாமல் இருந்தேன். ஆனால் அந்த நம்பிக்கை வருகுது. அதாவது அந்த நம்பிக்கை நடந்திருக்கு. ஸோ இதுலேருந்து நாங்கள் என்ன புரியணுமெண்டா, ஒரு மில்லியனுக்கு வருமென்னு சொல்கிறாங்க. ஒரு மில்லியனுக்கும் அது வருமெண்டு அந்த பிட்காயின்ஸ். ஸோ எங்களால் ரெண்டு உயிரோடு இருக்க கூட நாங்கள் நம்பாமல் இருக்கிற இருக்கிற ஆட்கள் எங்கண்ட ஆட்கள், அது தமிழாக்கள். ஆனால் வெள்ளத்தோள்கள் எல்லாம் அப்படி இல்லை. ஒரு சும்மா ஒரு ஆயிரம் டாலர்ஸுக்கு வாங்கி விட்டாக்கெல்லாம் இன்றைக்கு பெரிய லட்சாதிபதியும் கோடீஸ்வரராகவும் இருக்கிறார்கள். அந்த நிலையில தான் இன்றைக்கு ஏன் ஒரு இந்த கொரோனா டைமில் ஐயாயிரம் பவுன்ஸுக்கு அல்ல ஐயாயிரம் டாலர்ஸுக்கு இருந்தது இந்த பிட்காயின்ஸ். அப்போ கூட எங்கண்ட பெரிய பெரிய முதலாளிமார் அவர்களுக்கு சிலருக்கு தெரியாது, அவர்கள் அதை வாங்கி விடக்கூட வாய்ப்பு இல்லாமல் இருந்தார்கள். அவர்கள் இன்றைக்கு அந்த ஐயாயிரம் கொரோனா டைமில் ஐயாயிரம் பவுன்ஸுக்கோ இல்லை ஐயாயிரம் டாலர்ஸுக்கோ அதை வாங்கி விட்டிருந்தால் இன்றைக்கு ஒரு லட்சத்துக்கு அது வந்திருக்கும். ஐயா, அது கொரோனாண்டை இப்போ பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பார்க்க இப்போ சரியாக பார்த்தோம்னா ஒரு அஞ்சு வருஷம் இல்லை ஆறு வருஷம் ஆறு வருஷத்துக்கு ஒரு லட்சம் பணம் சும்மா பொக்கெட்டுக்கு வந்திருக்கும். ஒரு பிட்காயின்ஸ் வாங்கினேன். நல்ல பணக்காரன்டா ஒரு இருபத்தி ஆயிரத்துக்கு வாங்கி விட்டால் ஸோ அவர்களின் நிலை வேறு. ஓகே நண்பர்களே, இதுதான் உண்மை, நிதா நிதானமான உண்மை. முடிஞ்ச வரை உங்களுக்கு விரும்பினா பிட்காயின்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ இந்த என்ன நம்பி நீங்கள் ஏமாறக்கூடாது. ஆனால் ஏறேக்கில் இன்வெஸ்ட் பண்ணாங்க, இறங்கேக்கு எப்பவும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஆனால் இந்த நல் செய்தியை கேள்விப்பட்டேன், சந்தோஷப்பட்டேன், மகிழ்ச்சி அடைஞ்சேன். அது உங்களுக்கும் இருக்கா பகிர்வோம் தான். நன்றி, வணக்கம். முடிஞ்சால் இந்த வீடியோன்னு ஷேர் பண்ணிவிடுங்க, மற்றவர்கள் அறியாதவர்கள் அறியட்டும்.